இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் 2க்கு தயாராகி கொண்டு வருகிறது. கூடிய விரைவில் தமிழகத்தில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய சோதனைகள் தொடரும். ஜூலை 3rd வீக்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர இருக்கிறார். ராகுல் காந்தி வரவில்லை என்றால் தங்களுடைய கை சின்னத்தை வித்ட்ரா பண்ணுவோம் என்ற.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். வணக்கம் நேயர்களே.
பத்திரிகை உலக ஜாம்பவான்
டெல்லி ராஜகோபாலன் நம்மோடு காணொலி வாயிலாக இணைகிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் பிரபு, நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், டெல்லியில ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிக்கிறாங்க சார். அதாவது டாப் மிலிட்டரி அபிஷியல்ஸ் ஒரு மீட்டிங் நடத்தினதாகவும், அந்த மீட்டிங்குடைய அவுட்கம் பல விஷயங்களை சொல்றதாகவும் டாப் ஜேர்னலிஸ்ட் மத்தியில ரொம்ப பரபரப்பான ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. நிச்சயமா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பத்தி நம்ம நேயர்களுக்கு ஏதாவது சொல்லுங்க சார்.
16 பேர் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் தலைமையில் chief of army staff, chief of naval staff, chief of air staff எல்லாரும் சேர்ந்துண்டு அந்த 16 பேர் யார் முக்கியமாக இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ராணுவ தரப்பிலிருந்து முதல் நின்று வார் ரூம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆபரேஷனல் ரூமுகள்லாம் கண்ட்ரோல் பண்ணவங்கெல்லாம் மேஜர் ஜெனரல் அண்ட் அபவ் அவங்கெல்லாம் 8ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பார்ட்டி வச்சிருந்தாங்க டெல்லியில. காரணம் என்னன்னா, ஒரு மாசம் ஆயிடுச்சு, 72 மணி நேரம் 22 இடங்களை நாங்கள் குறிவைத்தோம், 9 இடங்களை அடித்தோம்.
Okay
அந்த பிரிசிஷன் இருக்கு பாருங்க, அதையெல்லாம் கொண்டாடுவதற்கும் ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட், நம்ம என்னென்ன செஞ்சோம், என்னென்ன செய்ய வேண்டியது, இதுலேருந்து தவறுகள் என்ன நடந்தது, இதுலேருந்து என்ன நன்மைகள் நடந்தது, இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் கடந்த ஒரு மாதங்களாக டெல்லியில் தோலக்குவான் என்று இருக்கக்கூடிய ஆர்மி சென்டர், அங்கதான் மெயின் இடங்க அது, அந்த இடத்துல இந்த மீட்டிங் நடந்தது.
okay
அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே chief of defence staff prime minister சந்திச்சு அங்க ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் என்னென்ன இருந்ததுன்னா சொல்லியிருக்காரு. ஒரு ஏர்பேஸ்ல ரன்வேலுங்க குறைந்தது 40 அடி கீழே வரைக்கும் போறோம்னு ஒரு பாம்பு போட்டிருக்கோம் நம்ம. ஏர்போர்ட்டு இனிமேல் அந்த இடத்துல இருந்து ஏர் ட்ராக் ஆஃப் ஆகாத முடியுக்கு அவ்வளவு நுண்ணியமாக செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் தான் ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் என்று சொன்னார்கள். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் 2க்கு தயாராகி கொண்டு வருகிறது. நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு என்று சொல்லக்கூடிய அந்த போர்டுல ஜோஷி என்பவர் தலைமையில் அந்த இயங்குகிறது. அதில் ஆலோசித்திருக்கிறார்கள், பாகிஸ்தானிலிருந்து மீண்டும் ஒரு முறை யாராவது வம்பு பண்ண பார்த்தாங்கன்னா 24 மணி நேரத்தில் பாகிஸ்தானில் மீண்டும் உள்ள புகுந்த ஆபரேஷன் சிந்தூர் 2 மாதிரி பண்ணி விடுவோம் என்றெல்லாம் இராணுவத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கேடர்ஸ் அவர்களுக்கெல்லாம் செய்தி போயிருக்கிறது. இதையெல்லாம் முடித்துவிட்டு சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அவர் வந்து நேர கேதார்நாத் போய் அங்க வணங்கியிருக்கார். அந்த அந்த
பூஜை பண்ணிது
இது பூஜை பண்ணியிருக்கார். தர்மோ ரக்ஷிதி ரக்ஷிதா என்று சொல்லி இருக்கிறார். அங்க இருப்பவங்க எல்லாம் பாரத் மாதா கி ஜெய் என்று ஒரு மாபெரும் கோஷத்தை எழுப்பி,
சார். இதுல ஒரு முக்கியமான விஷயம், இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் அலை அலையா ஒரு கோடிக்கணக்கான சைபர் அட்டாக் நடந்துச்சுன்னு ஒரு தகவல் வருதே சார், இந்தியாவினுடைய நெட்வொர்க் மேல. இது உண்மையா?
கண்டிப்பாக இந்தியாவை பொறுத்த மட்டும் இது ஒரு விசித்திரமான செயலாக இருக்கிறது. பாகிஸ்தான், ரஷ்யா, துருக்கி, ஈவன் அமெரிக்கா போன்ற தேசங்களில் இருந்து சைபர் அட்டாக். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், All India Institute of Medical Science AIIMS என்று சொல்லக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டமைப்பில் அங்கு இருக்கக்கூடிய டேட்டாவை எல்லாம், சைஃபர் டேட்டாவெல்லாம் சோரினா அதாவது திருடின் போனோன்னு பார்த்தாங்க.
ஓ ஓ
உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், பிரதி தினம் 3000-லிருந்து 4000 நோயாளிகள் வருகிறார்கள். அவர்களுடைய மொபைல் நம்பர், அவர்களுடைய விலாசம், அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுக்கு என்ன வியாதி என்பதையெல்லாம் அந்த டேட்டா பேஸ்ல இருக்குங்க. தேதி முறுக்கம். அதை சைனால உட்காந்து இந்தோனேஷியால உட்காந்து ஹேக் பண்ண பார்த்து அந்த டேட்டாஸ்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து ஏதாவது வம்பு பண்ணுவாங்க. அதை முறியடித்தது சைபர் அட்டாக்கை. இதையெல்லாம் மெய்டி என்று சொல்லக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய ஒரு அலுவலகத்தில் தான் இது மாதிரியான NIC, national informatics centre மூலமாகத்தான் இது மாதிரியான சைபர் அட்டாக்களை நிறுத்தினார்கள். பிரதமர் நரேந்திர மோடியிடம் இந்த கருத்து சொல்லப்பட்டது. பிரதமர் சொல்லி இருக்கிறார், நாம் தங்களுடைய இலாக்காவில் அனைத்து செயலாளர்களுக்கும் ஒரு தாக்கீது அனுப்பியிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இனி NIC மூலமாகவோ அல்லது சைபர் அட்டாக் மூலமாக வருவதையெல்லாம் தங்களுடைய அலுவலகத்தில், தங்களுடைய அமைச்சரவையில் எப்படி பாதுகாக்க வேண்டும் டேட்டாக்களை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்களை, கம்ப்யூட்டரை அட்டாக் பண்ணாது இருக்கிறதுக்கு பார்க்கிற சைபர் அட்டாக் வரக்கூடாது என்பதற்கு தங்களும் தங்களுடைய இலாக்காக்கள் இருக்கக்கூடிய அன்பர்களும் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில செயலாளராக இருப்பது தமிழகத்திலிருந்து வரக்கூடிய IAS officer Saranyan Krishnan என்பவர் தான். அவர்தான் இது மாதிரியான ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து பிரதமர் செயலகத்திற்கு கொடுத்திருக்கிறார் என்று பிரதமரே சொல்லி இருக்கிறார்.
ஓகே
இனி வரக்கூடிய நாட்களில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஏதாவது ஃபோன் வரும், சைபர் அட்டாக் வர மாதிரி, ஏமாத்துற மாதிரி, அதையெல்லாம் நூதனமாக தடுப்பதற்கான சில வழிமுறைகளை மத்திய அரசாங்கம் நடைமுறையில் கொண்டு வர இருக்கிறது சூரிய விரைவில்.
சார், நீங்க பார்த்திருப்பீங்க, மதுரையில அமித்ஷாவினுடைய ஒரு மின்னல் வேக அதிரடி விசிட், அது தொடர்பான ஏதாவது சுவாரஸ்ய தகவல்கள் உங்ககிட்ட இருந்தா நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கோங்க சார்.
அமித்ஷா அவர்கள் டெல்லிக்கு வந்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் தொலைபேசி மூலமாக தான் மதுரைக்கு சென்றதனுடைய சாராம்சத்தை சொன்னார். தமிழகத்தில் களம் நன்றாக இருக்கிறது என்பதைத்தான் பிரதமருக்கு அமித்ஷா அவர்கள் தொலைபேசி சொன்னதாக அமித்ஷா அலுவலகத்திலிருந்து இன்று காலை நான் கேள்விப்பட்டேன். அதில் சுவாரஸ்யமான தகவல் என்ன என்று கேட்டால், இரண்டு முறைகள் அமித்ஷாவினுடைய வாயிலேந்து வந்ததுங்க, 39,000 crores சாராய ஊழல் என்று.
और मित्रों, टास्मैक घोटाला 39,000 करोड़ का घोटाला हुआ, 39,775 करोड़, 39,000 करोड़ रुपया टास्मैक के माध्यम से ये तमिलनाडु सरकार चाऊ कर गई है।
அந்த சாராய ஊழலை எப்படி நிறுத்துவது என்பதற்காகத்தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக சில சோதனைகள் நடத்தப்பட்டது. அதற்கு சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து டாஸ்மாக் மீது சோதனை நடத்தாதே என்ற தடையை வாங்கி வைக்கிறார்கள். அந்த தடையை நீக்குவதற்கான ஏற்பாடுகளை அமித்ஷா துஷார் மேத்தா என்று சொல்லக்கூடிய சொலிசிட்டர் ஜெனரல் மூலமாக ஏற்பாடு செய்து வருகிறார். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் இருக்கக்கூடிய லீகல் செல், அங்க ஒரு 20-25 வழக்கறிஞர்கள் அந்த லீகல் செல்லுக்கு ஆலோசனை தருவார்கள். அவர்களிடம் டாஸ்மாக் IAS officer அவருடைய வாக்குமூலங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் வரிசைப்படுத்தி 1 2 3 4 என்று சொல்லி சில ரகசியங்களை கண்டிப்பாக இந்த டாஸ்மாக் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்க வேண்டும் என்று இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கூடிய விரைவில் சுப்ரீம் கோர்ட்டை அணுகுவார்கள். சீல்டு என்வலப்ல கொடுத்து அந்த சீல்டு என்வலப்ல இந்த 39,070 கோடி ரூபாயினுடைய விவரங்கள் இருக்கின்றன. அதுதான் சுவாரஸ்யமான தகவல். அதைத்தான் அமித்ஷா எப்பவுமே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்றால் இரண்டு அமைச்சரவைகள் அதில் ஒரு ஒன்று வந்து நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சகம், அடுத்தது உள்துறை அமைச்சகமான அமித்ஷா. ஏன் அமித்ஷா அது வருதுன்னு கேட்டீங்கன்னா மணி லாண்டரிங்ல வருது. இவங்க இந்த 39,000 கோடி ரூபாயில சில அமௌண்ட்கள் ஏற்கனவே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஓப்பனா சொல்லியிருக்காங்க, 1000 கோடி ரூபாய் ஊழல் என்று அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் சில ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் அயல் நாடுகளுக்கு சென்றிருக்கிறது சில வங்கிகள் மூலமாக. அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய நிலவரங்களை எல்லாம் அமித்ஷா மேற்பார்வையிட்டார் இன்று காலை. கூடிய விரைவில் தமிழகத்தில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய சோதனைகள் தொடரும் என்பதுதான் அமித்ஷாவினுடைய ஒரு ருசிகரமான தகவல் மதுரை விஜயத்திற்கு பிறகு.
மதுரை. ஓகே ஓகே சார், இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மதுரைக்கு அமித்ஷா வருகின்ற பொழுதோ அது வருவதற்கு முன்போ என்டிஏவில் பாமக இணையும் அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கான முயற்சிகளும் நடைபெற்றதா செய்திகள்ல வந்துகிட்டு இருந்துச்சு சார். ஆனா கடைசியில் அது நடக்கல. இதுக்கு பின்னாடி நடைபெற்ற விஷயங்கள் என்னன்றதை கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியுமா?
அது கண்டிப்பாக சில சந்தேகங்கள், அணுகுமுறையில் மாற்றங்கள், அவநம்பிக்கைகள் அனைத்தும் பாமக தரப்பிலிருந்து வருகிறது பாஜகவிற்கு என்று தான் ஊர்ஜிதப்படுத்த முடியும். காரணம் என்ன என்று கேட்டால் பிரபு, ஐயா எஸ் ராமதாஸ் அவர்கள் 84 வயது பெரியவர், ஓப்பனா சொல்லிட்டார், நரேந்திர மோடி என்னுடைய நண்பர்.
மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர், இப்பொழுது இருக்கிற பிரைம் மினிஸ்டர்.
அமித்ஷா மூலமாக எஸ் குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்களும் தூது அனுப்பியதுதான் காரணம். மன மாற்றம் வந்திருக்கிறது டாக்டர் ராமதாஸ் மனதில். ஜூலை மாத கடைசியில் அடுத்த மாச தேர்ட் வீக்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கோ அல்லது திருநெல்வேலிக்கோ வர இருக்கிறார். அப்பொழுது என்டிஏவில் பாமக சேரும், சில கட்சிகள் மேலும் சேரும், எடப்பாடி பழனிசாமியும் பிரதமர் நரேந்திர மோடியும் நயினா நாகேந்திரனும் மற்றும் பல கட்சிகள், அது பாரிவேந்தர் போன்றவர்கள், ஏசி சண்முகம் போன்றவர்கள் எல்லாம் ஈவன் என் கிருஷ்ணசாமி கூட வர முடியும்னு சொல்றாங்க புதிய தமிழக கட்சி. இவங்கெல்லாம் வச்சுட்டு அடுத்த மாசம் ஒரு மாபெரும் கூட்டம் போடுவதற்கான ஒரு வழிமுறைகளை அமித்ஷா மதுரையிலிருந்து டெல்லி வந்த பிறகு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தி விட்டார் என்பதுதான் சிறப்பு செய்தி பிரபு.
சார், ஜூலைல நான் எங்க வருவார் சார் பிரைம் மினிஸ்டர்? ராம்நாத், திருநெல்வேலின்னு சொல்றீங்க, எந்த இடம்?
அவங்கெல்லாம் இனிமேல் அந்த வார் ரூம்ல டிசைட் பண்ணுவாங்க. அதெல்லாம் டிசைட் பண்ணுவதற்குன்னு ஒரு குழு இருக்குதுங்க பாஜக தலைமையில. ஏன்னா மதுரைக்கு வந்துட்டால் மதுரை பக்கம் வரமாட்டாங்க என்று. அதுல BL Santhosh அவர்களும் அருண் சிங் அவர்களும் தருண் சுக் அவர்களும் தான் இதை ஒருங்கிணைக்கிறார்கள் டெல்லி பாஜக அலுவலகத்திலிருந்து. அவர்களிடம் பிரதமர் செயலகம் ஆலோசித்து, காரணம் என்ன என்று கேட்டால் பாஜக மத்திய செயலகத்தில் ஒரு வார் ரூம் இருக்கிறது 5வது மாடி கட்டிடத்தில். அதை கோலார் நேயர்களுக்கு வர்ணிக்க வேண்டும் என்றால் சில வரைபடங்கள் இருக்கும், தொலைபேசி எண்கள் இருக்கும், தூரங்கள் எவ்வளவு இருக்கும், அதெல்லாம் கம்ப்யூட்டர் நீங்களே பார்த்துக்கலாம் கூகுள் மூலமா. எந்த இடத்தில் போவது என்பதை குறிப்பாக சொல்லுவது BL Santhosh, Arun Singh போன்றவர்கள் தான். அந்த இடத்தை சொல்லிட்டாங்கன்னா பிரதமர் செயலகம் ஒத்துக்கொண்டு விடுவார்கள். அதுதான் பின்னணி.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா என்டிஏ அலைன்ஸ்ல ஏடிஎம்கே வந்ததுக்கப்புறம் செகண்ட் விசிட்டா அமித்ஷா வராரு. இப்போ இந்த ஜூன் மந்த்லேயே ஒரு முருகர் மாநாட்டுக்காக யோகிஜி வராரு. அதுக்கு நெக்ஸ்ட் மந்த்லேயே பிரைம் மினிஸ்டர் வர போறாரு. என்ன சார் மாசம் மாசம் ஒரு இந்த பிஜேபி தலைவர்கள் வருகை தந்த ஒரு பெரிய இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களோ?
திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பூண்டோடு கயற்றி எறிவேன் என்று நேற்று 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் பேசும்பொழுது அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பூண்டோடு களைந்தெறிவோம் என்று, உக்காடுக்கே பேங்குங்கா, அதை சரியாக மொழிபெயர்க்கவில்லை என்ற வருத்தமும் எனக்கு இருக்கிறது.
तमिलनाडु की जनता इस बार डीएमके की सरकार को उखाड़ कर फेंक देगी।
உக்காடுக பேங்குங்கன்னா வேரோடு அணை தூக்கி எறிவோம் என்று அவ்வளவு ஆத்திரத்துடன் அமித்ஷா பேசியதனுடைய தாத்பரியம் மொழிபெயர்ப்பாளருடைய வர்ணனையில் வரவில்லை என்ற வருத்தம் பலருக்கு இருக்கிறது வட இந்தியாவில், அமித்ஷா உள்பட.
ஓகே.
சோ அதற்காகத்தான் யோகி மீண்டும் மீண்டும் வருகிறார். பொதுமக்களிடையே திராவிட முன்னேற்ற கழகம் போதைப் பொருள், சாராய பொருள், ஊழல் போன்றவைகள் எல்லாம் தங்களோட குடும்பம் தான் வந்து இருக்கிறது, குடும்பம் விருத்தியாகிறதே தவிர பொதுமக்களுக்கு யாதொரு சாதனை வரவில்லை என்ற ஒரு மூல தந்திரத்தை வைத்துக் கொண்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பிரதிதினம் மத்திய பாஜகவின் செயலகத்திலிருந்து தொலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவில் அந்த யோகி ஆதித்யநாத் மதுரைக்கு வந்து ஆரம்பித்து வைத்தாரே ஆனால் அதில் ஒரு மாபெரும் திருப்பம் வரும். இப்ப யோகி ஆதித்யநாத் வந்தாருன்னா தமிழ்நாட்டில் ஒரு இந்துத்துவாவினுடைய ஒரு மூல பிம்பம் வந்துவிடும், ஒரு ஆன்மீக பூமி. அதை நிலைநாட்டவே தான் வருகிறார்கள். சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தினார்களே, அதற்கு பதிலடி கொடுக்கும் அளவிற்கு கண்டிப்பாக யோகி ஆதித்யநாத்துடைய விஜயம் ஒரு மாறுதலை கொடுக்கும் என்று தான் மத்திய பாஜக தலைவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், எண்ணுகிறார்கள். 2026 என்பது Yogi versus Stalin, Modi versus Stalin, Edappadi Palaniswami versus Stalin என்று ஒரு அரசியல் ரீதியாக பிம்பங்கள் வந்தாலும் திராவிட மாடலை ஒழிப்பதற்காக மத்திய பாஜக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது.
சார், உங்களுடைய ஃபேவரட் மிஸ்டர் ராகுல் காந்தி வழக்கம் போல மறுபடியும் களத்துல இறங்கி தேர்தல் ஆணையத்தை வழக்கம் போல குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாரு. மகாராஷ்டிரா எலெக்ஷன் ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்னு மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ எதனால் அதை பேச ஆரம்பிச்சிருக்காரு, அதனுடைய கான்சிக்வன்சஸ் என்னென்ன, அதுக்கு இசிஐயுடைய ரிப்ளை என்ன, அதை பத்தி கொஞ்சம் பிரீஃப் பண்ணலாமே சார்.
தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி அவர்களுடைய கட்டுரையை இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ற ஆங்கில பத்திரிகையில் படித்தார்கள். அதற்கு வராவாரியாக பதில் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஒப்புக்கொள்ளாத ராகுல் காந்தி மீண்டும் அந்த பிரச்சனையை எழுப்புகிறார். இவிஎம்ஐ பற்றி சொல்லவில்லை. 6 மணிக்கு பிறகு எத்தனை வாக்காளர்கள் வந்தார் என்ற கணக்கு இருக்கிறது. அதையும் தவிர விபேட் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு மின்னணு கருவியின் மூலமாக வரக்கூடிய எண்ணிக்கை டோட்டல் ஓட்டர்ஸ் போனதில் டேலி ஆகல, மேட்ச் ஆகலைன்னு சொல்லி புகார் கொடுத்திருக்கிறார். ஆனால் தேர்தல் ஆணையம் வரிக்கு வரி, பேராகிராஃபுக்கு பேராகிராஃப் பதில் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்னே ஒன்று சொல்றேங்க, 350 இடங்களில் தேர்தல் குளறுபாடு நடந்திருக்கிறது என்று சொல்கிறார் ராகுல் காந்தி. 70 லட்சம் ஓட்டுகள் அதிகமாக வந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். 3 முறை சொல்லிவிட்டார். நாடாளுமன்றத்தில் சொல்லிவிட்டார், மகாராஷ்டிரா தேர்தலின் போது சொல்லிவிட்டார், இப்பொழுது பீகார் தேர்தல் வருகிறது, அதற்கு முன்னதாக சொல்லுகிறார். கண்டிப்பாக ராகுல் காந்தி ஒரு சீரியஸ் பாலிட்டிஷியன், மிக மிக மும்முரமாக தீவிரமாக சில கருத்துக்களை எடுத்து வைப்பார் என்ற ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் அவர் ஒரு கேளிக்கை மன்னராக சித்தரிக்கப்படுகிறார். வடிவேலு, கவுண்டமணி போன்ற வரிசையில் ராகுல் காந்தி வந்து விட்டாரே என்ற ஒரு வருத்தமும் இருப்பினும் 20 வருடங்கள் அவர் எம்பியாக இருந்தும் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்க வேண்டும், தேர்தலில் குளறுபடி என்று சொன்ன புகாருக்கு தேர்தல் கமிஷன் சாட்டை அடி அடிப்பது மூன்று. தேர்தல் கமிஷனில் 3 தேர்தல் கமிஷனர்கள் முன்னிலையில் ராகுல் காந்தி வந்து இது பற்றி பேச வேண்டும் என்று சம்மன் அனுப்ப இருக்கிறார்கள். தவறினால் காங்கிரசுடைய கை சின்னம் நாங்கள் அதை பற்றி மறுசீலனை செய்ய வேண்டிய அளவிற்கு இருக்கும் தேர்தல் கமிஷன் மீது. சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து ஆணை வந்த பிறகு மீண்டும் மீண்டும் புழுதி வாரி சேர்த்து அடிப்பது தவறு என்று அப்சர்ட் என்று ஆங்கிலம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்சர்டுனா ஒரு கேவலமான வார்த்தை ஆங்கிலத்தில். இருப்பினும் ராகுல் காந்தி மீண்டும் மீண்டும் அதே பொய் சொல்லுகிறார். இது பீகாரில் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கிவிட்டது. எனினும் தேர்தல் கமிஷன் 3-4 குறிப்புகளை சொல்லுகிறார்கள். எப்படி தேர்தல் பூத்ல காங்கிரஸ் ஏஜென்ட் இருக்காங்க, காங்கிரஸ்காரர்கள் தோற்று விட்டார்கள், சில தேர்தல்களில் சில தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தோற்ற தொகுதிகளில் இன்று ஒரு வருடம் ஆகிவிட்டது, ஏன் கேஸ் போடவில்லை?
ஓகே.
நீங்க கேஸ் போட்டீங்கன்னா அது ஜுடிஷியல் என்கொயரியில வந்துருமே, அது நாங்களும் பிரசன்ட் பண்ணுவோம். இல்லை என்றால் நாங்கள் கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் ஒரு முறை ராகுல் காந்தியை சம்மன் பண்ணி அரவழைத்து வரவில்லை என்றால் தங்களுடைய கை சின்னத்தை வித்ட்ரா பண்ணுவோம் என்று பயமுறுத்துகிறார்கள். எப்படி டிஎன் சேஷன் இருந்த பொழுது தேர்தல் கமிஷன் ஒரு பரபரப்புடன் இருந்ததோ அது மாதிரியான நிலைமை மீண்டும் வர இருக்கிறது. ராகுல் காந்தி மீண்டும் மீண்டும் பொய் சொல்லுகிறார் என்பதைத்தான் தேவேந்திர பட்னவிஸும் அமித்ஷாவும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மகாராஷ்டிரா தலைவர்களும் சொல்லுகிறார்கள். பிரபு
சார், இப்ப இல்ல சார், இந்த எலெக்ஷன் கமிஷன் பத்தின ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டுல இந்தியா பிளாக்ல இருக்கக்கூடிய சரத்பவாருக்கு உடன்பாடு இல்லைங்களா?
சரத்பவார் என்பவர் ராகுல் காந்தி சொல்லக்கூடிய கூற்றில் அர்த்தம் இல்லை என்று சொல்லுகிறாரே. No point of discussion with ராகுல் காந்தி என்ற ஆங்கிலத்தில் ஒரு அறிக்கையை வெளிவிட்டு விட்டாரே. ஆக மொத்தம் செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் மும்பை கார்பரேஷன் எலெக்ஷன் வர இருக்கிறது. மகாராஷ்டிராவில் குறைந்தது 27 நகராட்சிகள் இருக்கின்றன. அது ஒரு மினி அசம்பிளி எலெக்ஷனாக கருதுகிறார்கள். அதற்கு முன்னதாக சரத்பவார் ராகுல் காந்தியை கேளிக்கை மன்னராக்கி விட்டார். இது மகாராஷ்டிரா விட்டுருங்க, தேர்தலோட கமிஷனை விட்டுருங்க. நேற்று முன்தினம் 5ஆம் தேதி ஜூன் மாதம் ராகுல் காந்தி அவர்கள் மத்திய பிரதேசத்தினுடைய போபால் தலைநகரத்துக்கு சென்றிருந்தார். அங்கு காங்கிரசுடைய அலுவலகத்தில் பல சீனியர் காங்கிரஸ் தலைவர்கள் 400-500 பேர் இருந்த கூட்டத்தில் பேசினார். ராகுல் காந்தி பேசும் பொழுது மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர்களான திக்விஜய் சிங், கமல்நாத் போன்றவர்கள் எதிரே உட்கார்ந்திருந்தார்கள். திக்விஜய் சிங்கினுடைய பிரதர் லக்ஷ்மண் சிங்கும் உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது காங்கிரஸ் ஏன் தொங்கிவிட்டது, காங்கிரஸ் ஏன் பலவீனம் அடைந்து விட்டது, அதை சுறுசுறுப்பாக்க வேண்டும் என்றெல்லாம் ஆலோசனை கூறிய ராகுல் காந்தி ஒரு உதாரணத்தை முன்வைத்தார். திருமணங்களில் மாப்பிள்ளை குதிரை மீது உட்கார்ந்து போவார், அந்த குதிரை மெதுவாகத்தான் போகும். பாராத் கி கோடா என்று ஹிந்தியில் சொல்லுவார்கள். ஆனால் கிண்டி ரேஸ் கோர்ஸில் ஒரு குதிரை 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய குதிரையை காங்கிரஸ்காரர்களாக மாற வேண்டும், திருமணத்திற்கு இருக்கக்கூடிய மாப்பிள்ளை குதிரை மீது ஆகக்கூடாது என்று சொன்னவுடன் சில பேர் வெளிநடப்பு செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ராகுல் காந்தி அந்த காங்கிரஸ்காரனை திட்டாரு. ஏன்னா நீங்கள்லாம் வந்து ஒரு திருமண ஒரு குதிரைகள் ஆகிவிட்டீர்களே, ஓடக்கூடிய குதிரைகளாக வேண்டும் என்று. அது ஒரு ஹிந்தியில் ஒரு ஸ்லேடையாக பேசக்கூடியது.
एक रेस का घोड़ा है, कांग्रेस पार्टी कभी कभी रेस के घोड़े को बारात में भेज देती है, कभी कभी बारात के घोड़े को रेस की लाइन में खड़ा कर देती है, उसको पीछे से वो एक चाबुक पड़ता है, वो वहीं बैठ जाता है। मगर एक तीसरी कैटेगरी है, कौन सा होता है? लंगड़ा, लंगड़ा घोड़ा।
அதை வைத்து பார்த்தால் திக்விஜய் சிங்கும் கமல்நாத்தும் தலை தலை என்று அழைத்துக் கொண்டார்கள். ராகுல் காந்திக்கு இது மாதிரியான ஒரு நுண்ணி புத்திகள் எப்படி வருகின்றன என்று. ராகுல் காந்தி எது சொன்னாலும் இது பாகிஸ்தான் டெலிவிஷன்ல லீட் ஸ்டோரியா போகுதுங்க. இந்த கோடா விஷயமும் அங்க போயிருக்குது, மகாராஷ்டிரா எலெக்ஷன் அங்க போயிருக்குது. அவர் நரேந்திர மோடி சரண்டர் மோடி என்று சொன்னார். ஸோ இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ராகுல் காந்தி ஒரு கேளிக்கை மன்னராக்கி விட்டாரோ என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. அதை நான் கோலார் நேயர்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன்.
சார், இது உங்களுடைய ஃபேவரட் செய்தி துளிகள்.
செய்தி துளி 1. சமாஜ்வாதி கட்சியிலிருந்தும் திரிணாமுல் காங்கிரஸிலிருந்தும் இருக்கக்கூடிய எம்பிக்கள், 2 பெண் எம்பிக்கள் திருமணமாகிவிட்டது சென்ற வாரம். பிரியா சரோஜ் என்று சமாஜ்வாதி கட்சி அகிலேஷ் யாதவுடைய கட்சி எம்பி கிரிக்கெட்டர் ரிங்கு சிங்குடன் திருமணம் செய்து கொண்டார். அதே போன்று மஹுவா மொய்த்ரா என்று சொல்லக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி பினாக்கி மிஸ்ரா என்று சொல்லக்கூடிய முன்னாள் எம்பியிடம் திருமணம் செய்து கொண்டார் ஜெர்மனியில். அந்த பிரியா சரோஜினுடைய திருமணம் லக்னோவில் நடைபெற்றது. அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் வந்திருந்தார்கள். யோகி ஆதித்யநாத்தை கூப்பிடவில்லை. பிரியா சரோஜ் என்பவருக்கு 26 வயதாகுது. இலங்கை இளம் எம்பி, சுப்ரீம் கோர்ட்ல அட்வொகேட்டா இருக்காங்க அந்த அம்மா. அந்த கிரிக்கெட் ரிங்கு சிங்குடன் திருமணம் செய்து கொண்டது மாபெரும் செய்தியாகிவிட்டது. மௌவா மைத்ரா மூன்றாவது கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறார். பின்னாக்கி மித்ராவுக்கு இரண்டாவது கல்யாணம். இதையெல்லாம் பார்த்த பிறகு ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா ஓம் பிர்லா இந்த இரண்டு பெண்மணி எம்பிக்களுடன் தொலைபேசி மூலமாக வாழ்த்து தெரிவித்தார். உங்களுடைய திருமணம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொல்லி போனை வைச்சார். அந்த போன் வச்சுட்டு அப்புறம் அங்கிருந்த பாஜக எம்பிக்கள் சில முக்கிய பாஜக தலைவர்களிடம் தமாஷாக ராகுல் காந்தி பற்றி எப்பொழுது நான் அவருக்கு வாழ்த்து சொல்ல இருக்கிறேன், லீடர் ஆஃப் அப்போசிஷன், அவருக்கும் நான் வாழ்த்து சொல்லியாக வேண்டுமே என்று கேலியாக சொன்னதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். இது ஒரு பேச்சு பொருளாக செய்தி துளியாக டெல்லியில் உலா வருகிறது. செய்தி துளி 2, 59 எம்பிக்களை 7 குழுக்களாக பிரித்து குறைந்தது 15 நாடுகளுக்கு, தலைநகருக்கு, அங்கங்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு ஆபரேஷன் சிந்தூரை பற்றி இந்தியா தரப்பிலிருந்து எப்படி பாகிஸ்தான் இந்தியாவை வர்ணிக்கிறது, வடிக்கிறது தீவிரவாதிகள் மூலமாக என்றெல்லாம் அவுட்ரீச் ப்ரோக்ராம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு டெலிகேஷன் அனுப்பினார் நரேந்திர மோடி. அவர்களெல்லாம் திரும்பி வந்து விட்டார்கள். சசி தரூர், ரவிசங்கர் பிரசாத், ஈவன் கனிமொழி, சுப்ரியா சூலே போன்ற எம்பிக்கள் எல்லாம் அவர்கள் அனைவரையும் 10ஆம் தேதி மாதம் ஜூன் அவர் டெல்லியில் தன்னுடைய இல்லத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அனைத்து 59 பேரையும் சந்திக்க இருக்கிறார். நரேந்திர மோடியை தன் கைப்பட 5-6 குறிப்புகளை எழுதியிருப்பதாக நான் அறிகிறேன். அதுதான் செய்தி துளி. அதில் என்ன சொல்லுகிறார் என்றால், 59 எம்பிக்கள் 7 பாஷை பேசுபவர்கள், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா போன்றவர்கள். தங்களுடைய ஊர்கள் சென்ற பிறகு தாங்கள் எந்தெந்த தலைவர்களை சந்தித்தீர்கள், ஆபரேஷன் சிந்தூரை பற்றி இந்தியாவிற்கு சாதகமாக என்னென்ன பேசினீர்கள் என்பதை தங்களுடைய மொழிகளில், தங்களுடைய ஊடகங்களில், யூடியூபில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்ல கட்டுரைகளாக, ஆங்கில தினசரிகளில் ஆங்கில கட்டுரை, மொழி வாரியாக இருக்கக்கூடிய மொழி கட்டுரைகள் எல்லாம் பேச வேண்டும் என்று சொல்லுவதற்கு குறிப்பிட்டிருக்கிறார். நரேந்திர மோடி அனைவருக்கும் விருந்து தந்து நன்றி தெரிவிக்க இருக்கிறார். அதில் கண்டிப்பாக கனிமொழி தமிழ் ஊடகங்களுக்கும் தமிழ் செய்தித்தாள்களுக்கும் தன்னுடைய விசிட் எப்படி வெற்றிகரமாக முடிந்தது என்பதை பற்றி எழுதி தருவார்களா இல்லையா என்பது சந்தேகம். காரணம், கனிமொழியுடைய விசிட் எந்த தமிழ் தொலைக்காட்சிகளிலும் பிரதான செய்தியாக காண்பிக்கவில்லை. வேணால் மகாராஷ்டிராவில் சுப்ரியா சூலே, கர்நாடகாவில் தேஜஸ்வி சூர்யா, மலையாளத்தில் சசி தரூர் போன்றவர்களுடைய ஃபாரின் விசிட்ஸ் ஆபரேஷன் சிந்தூரை நன்றாக காண்பித்த தொலைக்காட்சி தமிழக ஊடகங்கள் ஏன் அதை மறுத்தன, மறைத்தன என்று தெரியவில்லை. இதையும் பிரதமரிடம் சொல்லிவிட்டார்கள் சிலர்.
ஓகே சார், இவ்வளவு தூரம் வந்திருந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிகவும் நன்றி சார். வணக்கம்.
Thank you.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.